திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஐயாறப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில தொண்ணூத்தி ஐந்தாவது திருப்பதிகம் திருவையாறு, திருமுறை ஒன்று நூத்தி முப்பதாவது திருப்பதிகம். அற்புதமான பதி. தஞ்சாவூர்ல ஒரு பதினோரு கிலோமீட்டர்ல திருவையாறு. அப்பர் பெருமானுக்கு கைலாய காட்சி கொடுத்த பதி. ரொம்ப அற்புதமான பதி. சுவாமி சுயம்புமூர்த்தி மூவர் பாடல் பெற்ற திருத்தலம். இப்படி இருக்கக்கூடிய பெருமான் அருமையாக ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகத்தை பார்ப்போம். புலனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவு அழிந்திட்டு ஐமேலுந்தி. இந்த ஐந்து புலன்களும் தத்தம் வேலைகளை செய்யாம அந்த பொறிகளிலிருந்து விலகி போய் அந்த வாழ்க்கை நெறிகளிலிருந்து அப்படியே என்ன செய்யறோமே தெரியாம மயங்கி அறிவு வேலை செய்யாம, ஐனா கபம், ஒரே சளி மேலே ஏறி ஒரே உடம்பு ரொம்ப கஷ்டமாகி, அலமந்துன்னா அப்படியே சுத்து, என்ன பண்றதே தெரியாம அப்படி ஒரு நிலைக்கு போனப்புறம் அப்ப சாமி என்ன பண்ணுவாரா, அஞ்சேல் என்று அருள் செய்வான், ஒன்னும் பயப்படாத. அப்ப என்ன அர்த்தம், எந்த நிலையும் கடைசி இறுதி வரையிலும் கூட இருக்கவன் இறைவன் ஒருவன் தான். அதை இறக்கும் தருவாயிலும் வந்து நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கிறேன்னு நமக்கு தைரியம் கொடுக்கிறது சிவபெருமான். அப்படிப்பட்ட பெருமான் அமரும் கோவில், அருளக்கூடிய கோவில். வலம் வந்த மடவார்கள் நடமாட, நல்லா வலம் வந்து பெண்கள் எல்லாம் நடமாடி, முளவதிர நல்ல முரசுகள் எல்லாம் கொட்ட, மழையென்று அஞ்சி, அந்த அடிக்கக்கூடிய அந்த முழவு அந்த முரசு ஒளியை பார்த்துட்டு இந்த அப்படியே இந்த மழைன்னு தான் பெய்யுதுன்னு நினைச்சிட்டு சிலமந்தி அளவந்து மரமேறும். அங்க இருக்கக்கூடிய அந்த பெண் குரங்குகளை என்ன பண்ணுன்னா, ஐயோ அப்படின்னு சொல்லி ரொம்ப மழை தான் வருதுன்னு சொல்லி இந்த கிளைகளில் போய் மறைஞ்சிக்கலான்னு சொல்லி விறுவிறுன்னு மரங்களை ஏறக்கூடிய மரங்கள் ஏறி என்ன பார்க்குமா, அந்த மேகங்கள் வந்திருக்கா அப்படின்னு பார்க்குமா. மழை தான் வந்துருன்னு சொல்லிட்டு வேகமாக போய் மேலே நின்றுட்டு மேகம் இருக்கான்னு பார்க்குமா. அதான் மழையினுடைய ஓசை வருது. அப்போ கூட அதுக்கு இவ்வளோ அறிவாக இருக்கு பாருங்க. மழை ஓசை இடி ஓசைன்னு இருக்கு, மழை வருமாங்கிறது போய் அந்த மரத்தின் உச்சியில போய் பார்க்கக்கூடிய முகில் பார்க்கும் திரு ஐயாறு. என்ன அற்புதமான ஒரு இயற்கை வர்ணனை பாருங்க. அந்த குரங்குகள் செய்யக்கூடிய செயலை கூட சுவாமி உணர்வு ரீதியா எப்படி பார்த்து இந்த பதிகத்தில் ஏற்றிருக்காரு பாருங்க. ரெண்டாவது பாட்டு. விடல் ஏறு படநாகம் அரைக்கு அசைத்து, நல்ல விடை மீது ஏறி இடபம் படநாகம் அல்ல நாகத்தை வந்து படம் எடுக்கும் நாகத்தை இடுப்பிலே கட்டி, வெற்பறையன் பாவையோடும் இமவான் மகள், அதான் பர்வதராஜனுடைய மகளான பர்வதவர்த்தினி உமையோடும், அடலேறு ஒன்று அது ஏறி நல்ல வலிமை மிக்க ஆற்றல் அடல் விட ஏறும் ஆலவாயான், அது ஒன்று ஒரு காளையப்பெருமையில் ஏறி, அம் சொலிர் அது என்ன, அழகிய சொற்களை பேசுங்கள் என்று அப்படியே வருவாரா சுவாமி. எதுக்கு? பலியனும் அணிகள் கோவில் அப்படியே வருவாரா. நல்லா எல்லாம் நல்லா சொன்ன அழகா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுடைய பெருமைகளை சொல்லி கேட்டு அப்படியே பலி தேர்ந்து வருவாராம், பிச்செடுத்து வரக்கூடிய பெருமான். கடல் ஏறி திரை மோதி காவிரியின் உடன் வந்து கங்குல் வைகி திடல் ஏறி சுரி சங்கம் செழுமுத்து அங்கு ஈன்று அழைக்கும் திருவையாறே. இதான் கடல் வந்து முன் வாங்கும், அப்படியே வந்து கடல் உள்ள வரும், காவிரி உள்ள. அப்ப காவிரி நீரெல்லாம் பின் வாங்கும், பேக் வாட்டர் ஆகும். அப்ப இந்த கடல் திரைகள் எல்லாம் மோதி அதில் முத்துக்களை எல்லாம் கொண்டு வந்து சங்குகளை எல்லாம் சேர்ந்து வந்து சேர்க்குமா. அப்படிப்பட்ட ஐயாறு. கங்காளர் கைலாய மலையாளர் காணப்பேராளர் மங்கை பங்காளர் திரிசூலப் படையாளர் விடையாளர் பயிலும் கோவில். அவர் எழுந்தருளி இருக்கக்கூடிய கோயில் யார் யாருன்னா கங்காளன் பூசும் கவச திருநீட். கங்காளன்னா அந்த எலும்பெல்லாம் மாலையா போட்டுட்டு வருவார் அப்படியே ஊழி காலத்துல சுவாமி. அதான் கங்காளன். கைலாய மலை அவர் சாரு, கைலாய மலையை ஆட்சி செய்பவர், எல்லா இடமும் அவர் தான் கைலாயத்தில் இருப்பார். காணப்பேர் திருக்கானப்பேரில் இருக்கக்கூடிய பெருமான். மங்கை பங்காளர் உமையோர் பங்கன் திரிசூலத்தை படையாக ஆயுதம் வச்சிருக்கவர். விடையாளர் நம்ம நந்தி மேல் வருவார், விடை மேலே. அப்படிப்பட்ட பெருமான் கோவில். கொங்கு ஆண் அப்பொழில் நுழைந்து கூர்வாயால் இறகுலத்தி கூதல் நீங்கி செங்கால் நல் வெண்குரு பைங்கால் இறை தேரும் திருவையாறே. அப்ப நல்ல காவிரியில் நல்ல நீர் ஓடுது, அதுல வந்து இந்த தேன்கள் எல்லாம் சொரிந்து இருக்கக்கூடிய அவ்வளவு பூக்கள் நிறைந்த சோலைகளில போய் நுழைந்து அந்த என் நாரை என்ன பண்ணுமா, வெண்குருகு அந்த செங்கால் நாரை என்ன பண்ணுமா, அப்படியே அந்த கூர்வாயால் இறகு அப்படியே உலர்த்துமா. அந்த மூக்கை வச்சு தன்னுடைய இறகெல்லாம் உலர்த்தி கூதல் குளிர்ச்சியெல்லாம் நீக்கிக்குமா. அப்படிப்பட்ட அது அந்த இடத்துல இறை தேரும். அந்த கடல் சார்ந்த அந்த அந்த காவிரி பகுதியில் இருக்கக்கூடிய இடத்துல இறை தேரும் திருவையாறே, அந்த காவிரியுடைய படுகை. ஊன் பாயும் உடைத்தலை கொண்டு ஊர் ஊரன் பலிக்கு உழல்வார் உமையாள் பங்கர். அவர் உமையுடைய பங்கவர் தான். ஆனா அந்த மூளையெல்லாம் தசையோட இருக்கக்கூடிய தலையை எடுத்துக்கிட்டு ஊர் ஊரா போய் பிச்சை எடுக்க போறாரு, உழல்வார், அதே வேலையை திரிகிறாரே. தான் பாயும் விடை ஏறும், எல்லாம் ஆற்றல் அடல் விடை பாயும் ஏறு, இடபம் ஏறக்கூடிய சிவபெருமான் சங்கரனார். சங்கரன்னா உலகுக்கு நன்மை செய்பவன், எப்போதும் நன்றுடையான்.
தழல் ஒருவர், அவர் மேனி எப்படி நல்ல நெருப்பு வண்ணன், தீவண்ணன். தங்கும் கோவில், அங்கேயே அமர்ந்து எப்போதும் இருக்கக்கூடிய கோவில். மான் பாய வயல் அருகே, அந்த வயல் அருகே எல்லாம் நல்ல மான்கள் எல்லாம் விளையாடுமா. மரமேறி மந்தி பாய, மரங்களிலெல்லாம் அந்த குரங்குகள் எல்லாம் ஒரே குதியாட்டம் போடும். மடுக்கள் தோறும் தேன் பாய, அங்க இருக்கக்கூடிய மடுகள், அந்த வயல் வெளியில இருக்கக்கூடிய நீர்நிலைகள் தேக்கி நிற்கக்கூடிய அந்த மடுக்கள் எல்லாம் தேன் பாய, அப்படியே அந்த மலர்களுடைய தேன்கள் பாய, மீன் பாய, அதுல மீனும் பாயுமா. செங்கமல முட்டு அலரும், அந்த கமலம்னா தாமரை முட்டுகள்லாம் நல்லா மலரக்கூடிய திருவையாறே. அஞ்சாவது பாட்டு. நீரோடு கூவிளமும், கூவிளம்னா வில்வம், நீரோடு கூவிலமும் நிலாமதியும் வெள்ளெருக்கும் நிறைந்த கொன்றை தாரோடு தன் கரந்தை, அந்த அப்படிப்பட்ட உயர்ந்த கரந்தை மலர்களும் நிலவும் வெள்ளெருக்கும் எல்லாம் வச்சு சடைக்கணிந்த தத்துவனார். செம்பொன் ஜோதி, அதாவது செம்பொன் ஜோதி, செம்பொருள் தத்துவன். அப்படிப்பட்ட பெருமான் தங்கக்கூடிய கோவில் இது. கார் ஓடி, காரணம் மேகம், மேகமெல்லாம் பறந்து விசும்பலந்து விண்ணெல்லாம் நிறைந்து கடினாரும் பொழில் அணைந்த நல்ல வாசம் மிகுந்த பூக்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த கமல் தார் வீதி தேரோடும், நல்ல மாலைகள் எல்லாம் வைத்து தேர்கள் எல்லாம் ஓடக்கூடிய போதும் நல்ல மனமிக்க அந்த ஒரு வீதி. அரங்கு ஏறி சே இளையார், அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த பெண்கள் எல்லாம் இளம் பெண்கள் எல்லாம் நடம் பயிலும் திருவையாறு, அரங்குகள் எல்லாம் நிறையும்படியாக எப்போதும் நல்ல திருநாட்டியம் பரதநாட்டியம் எல்லாம் பயிலக்கூடிய இது திருவையாறு. வேந்து ஆகி, வேந்தின மன்னனாகி, விண்ணவர்க்கும் மன்னவர்க்கும் நெறிகாட்டும் விகிருதனாகி, அது வேந்தனா இருந்தானே விண்ணவனா இருந்தானே மன்னன் எல்லாருக்கும் வாழ்க்கை நெறி, சைவ நெறி, அந்த உயர்ந்த நெறி, வாழ்க்கை நெறி, அதை காட்டக்கூடிய விகிருதன் திருவிளையாட்டுக்காரர் நம்மப்பா சிவபெருமான் எளிமையா செய்யறார். பூந்தாமனருங்கொன்றை சடைக்கணிந்த நல மனம் கமழ்ந்த கொன்றை மாலையை அணிந்திருக்காரு. புண்ணியனார், புண்ணியமே வடிவானவர். நன்னும் கோவில், எப்போதும் நெருங்கி அமர்ந்து உறையும் கோவில். காந்தாரம் இசையமைத்து, நல்ல காந்தார பண்ணல பாடுவாங்களாம் இசையமைத்து. காரிகையார் பண்பாட கவின் ஆர் வீதி, அந்த வீ கவின்னா அழகு பொருந்திய வீதியா, பாடவும் ஆடவும் அந்த பெண்கள் அப்படி இருப்பாங்க. தேன் தாம் என்று அரங்கு ஏறி சேயிலையார் நடமாடும் திருவையாறே. தோம் தக்கத்தை தக்கத்தம் தக்கத்தை தக்கத்தம் அப்படின்னு அதான் தேன் தாம் என்று அரங்கேறி. இப்படி இந்த இசையெல்லாம் கூட ஞானசம்பந்தர் இப்படி தெரிஞ்சு வச்சிருக்கு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு குழந்தையா, ஞான குழந்தை. நின்றுலாம் நெடும்பிசும்பில் நெருக்கி வரு புறமூன்றும் நீள் வாய.
அப்படியே நெடுமிசுனா உயர்ந்த ஆகாயத்துல அப்படியே இருக்கக்கூடிய முப்புறம். அந்த முப்புறத்தை என்ன பண்றார்? நீள்வாய் அம்பு சென்று உலாம்படி தொட்ட சிலையாளி. தொட்டன்னா அர்த்தம்? நீக்கி அழித்த, அம்பினாலே தொட்டு அழித்த சிலையாளி. என்ன அழகா பேர் வைக்கிறார் பாருங்க அப்பா. வில்லாளி அப்படி வைக்க. மலையாளி, அவர் மலையில் இருக்கார் இல்லையா, மலையாளி சேரும் கோயில். அவருக்கு மலையாளின்னு ஒரு பேர் இருக்கு. அவர் மலையாளி. அவர் மலை மேலே இருப்பார் எப்பயும். இந்த மலைநாட்டு சிவப்பதிகள்னு ஒரு புத்தகம் ரொம்ப ஆழமா தொகுத்துட்டு வரோம். இப்பதான் சாமி கருணையால ஒரு வழியில அந்த புத்தகம் நிறைவாகுது. இது விரைவிலேயே அது பதிப்புக்கு வரும். அதுல எந்தெந்த மலைகள் எல்லாம் விடுபட்டிருக்குன்னு தெரியாது. ஆனா கூடுமான வரையிலும் தமிழகத்துல ஒரு சின்ன சின்ன ஒரு இருபது படிக்கட்டு இருக்கிற கோயில் கூட அதுல எழுதப்பட்டிருக்கு. மலையும் குன்று எல்லா கோயிலும் எழுதப்பட்டிருக்கு. அது வந்த பிற்பாடு அன்பர்கள் எல்லாம் படித்து அதுல எது எதெல்லாம் தங்கள் பகுதிகளை விடுபட்டிருக்கோ அதெல்லாம் புத்திமதி சொன்னீங்கன்னா அடுத்த பதிப்பு இன்னும் சிறப்பாக போடலாம். இந்த மலைகள்லாம் அசலம். மனம் வந்து ஏன் மலையிலேயே போய் போய் எல்லாரும் உட்கார்றாங்கன்னா, மலை எப்பயுமே அசையாது. மலை அப்படியே அப்படியே இருக்குல்ல, அது போல அந்த மனமும் அங்கே போனோடனே அப்படியே அசையாம இறைவன் மேல உறுதியா இருக்கும். அதான் அதான் அருணாசலம். அதனால சலமிலன் சங்கரன் அப்படிப்பட்ட பெருமான். அதெல்லாம் ரொம்ப அற்புதம். அந்த மலைகளில் போய் அந்த வாசனம், அந்த பிராணாயாமம் பண்றது, அந்த மூச்சு காத்து மனம் ஒற்று ஒரு ஒருமைப்பாடு எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கும். அதான் மலையாளி சேரும் கோவில் குன்றெல்லாம் குயில் கூவ கொழும் பிரசமலர். பிரசம்னா தேனு, தேன் மலர்னா எதுனா தும்பை தான் தேன் மலர். அப்படிலாம் எல்லா குன்றுகளிலும் உட்கார்ந்து குயிலெல்லாம் கூவும்படியாகவும் நல்ல பிரசமலர் பாய்ந்து வாசம் மல்கு தென்றலார் அடி வருட செழுங்கரும்பு கண் வளரும் திருவையாறு. அப்படியே வாசமா தென்றல் அப்படியே வாசமா அடிக்குமா. அப்படிப்பட்ட ஊரு. அந்த தென்றல் பார்த்த உடனே இந்த கரும்புகளெல்லாம் கண் வளரும்னா அந்த அந்த கணு கண்களெல்லாம் படபட படபடன்னு கரும்பு வளருமா. அவ்வளவு இனிப்பு. இதை விட இனிப்பு தென்றல். அந்த இனிப்பை விட இனிப்பு வளருது. அஞ்சாதே கைலாய மலை எடுத்த, கொஞ்சம் கூட பயப்படவே மாட்டாரா அந்த யாரு ராவணன். அவன் அஞ்சாம கைலை மலையை எடுத்து அரக்கர் கோன், அரக்கருக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய ராவணன். தலைகள் பத்தும் மஞ்சாடு தோல் நெறிய, அப்படிப்பட்ட அப்படி அப்படி மஞ்சாடுன்னா மேகம் அப்படி மலை மாதிரி இருக்கும் அவனுடைய தோல், அதுல வந்து மேகம் தட்டும். அப்படிப்பட்ட தோலை எல்லாம் நெறிய அடர்த்து அவனுக்கு அருள் புரிந்த மைந்தர் கோவில் இளைஞன். அவனுக்கு நசுக்கி அருளும் புரிஞ்சாரு. ஈஞ்சாயல் இளந்தெங்கின் பழம் வீழ, இனிய அழக தோற்றத்தோடு இருக்கக்கூடிய அந்த தென்னை மரங்கள் எல்லாம் பழம், அந்த தென்னை அந்த தேங்காயெல்லாம் விடுமா தென்னம்பழம்.
இளமேதி, இளமேதினா கன்றுக்குட்டி வந்து எதுன்னா எருமை கன்றுக்குட்டி. என்ன எருமை கன்றுக்குட்டி அதான் இவங்க சொல்ற. இளமேதி எரிந்து அதை அஞ்சி அங்கு ஓடி செஞ்சாலி கதிர் உலக்கி. அது என்ன பண்ணுமா, இந்த சின்ன எருமை குட்டி எருமை ஒரே பயந்து போய் ஓடி போய் அங்க போய் செஞ்சாலின்னா நெல் நெல் வயல், செ நல்லா செந்நெல் விளையக்கூடிய இடத்துல போய் ஒரே மிதிக்குமா. அப்படியே அந்த கதிர்கள் எல்லாம் மிதிக்கக்கூடிய செழுங்கமல வயல் படியும் திருவையாறு. அங்க வந்து தாமரைகள் முளைந்திருக்குமா த வயல்ல. எப்படிப்பட்ட நீர்நிலைகள். ஒன்பதாவது பாட்டு வந்துட்டோம். மேல் ஓடி விசும்பனவி வியன் நிலத்தை மிக அகழ்ந்து மிக்கு நாடும். யாரு? ஒருத்தர் வந்து மேல போனார், ஒருத்தர் கீழே பிளந்துட்டு போனார். யாருன்னா மாலோடு நான்முகனும் அறியாத வகை நின்றான். அவங்க ரெண்டு பேர்லையும் பார்க்க முடியாதபடி எங்கும் ஒளிமயமா தானுவா நிற்கிறார் சுவாமி. அப்படிப்பட்டவர் நிலைத்து இருக்கக்கூடிய இந்த மண்ணுங்கோயில் கோலாட கையில சுவாமி வந்து இந்த அபிநய கோல் வச்சிருப்பாராம். இதெல்லாம் வந்து எண்ணணும், அந்த கோல் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி உண்மையிலே தெரியல. ஆனா அபிநய கோல் கையில வந்து ஒரு கோல் வைத்திருப்பாராம் சுவாமி. கூத்தனாக இருக்கும்போது நாட்டியத்துக்கு அவர் தானே, அவரை விட யாராவது ஆட முடியும். அப்ப பாருங்க, அவர் ஒரு கோல் வைத்து ஆட்டுவித்தான். கோல் வளையார் கூத்தாட, நல்ல திரண்ட வளையலுடைய பெண்கள் எல்லாம் கூத்தாடுவாங்களாம். குவிமுலையார் முகத்தில் இன்று சேல் ஓட, நல்ல பெண்களுடைய அந்த கண்கள் எல்லாம் மீன்கள் போல ஆடுமா. சிலையாட, அந்த புருவங்கள் எல்லாம் வந்து சிலை போல வில் போல அப்படி சும்மா அப்படி ஆடுமா. அப்படிப்பட்ட சேலையார் நடமாடும். எப்படி ஒரு ஒரு பாருங்க அந்த பெண்கள் எல்லாம் அந்த அந்த நல்ல சிறந்த அழகுடைய பெண்கள் எல்லாம் நடமாடும் திருவையாறே. குண்டாடு குற்று உடுக்கை சமணரோடு கொஞ்சம் போல ஒரு பாயை ஒண்டி போட்டு இருப்பாங்க, அது தடுக்கு தடுக்கு வச்சிருப்பாங்க அது சமணர்கள். குண்டாடுனா ஒரு இழி செயல் செய்யறது. சாக்கியர்னா பௌத்தர்கள். குணம் ஒன்றில்லா மிண்டாடும் மிண்டர், அதாவது குறும்பு பேசுவாங்க எப்பயுமே. எப்பயுமே குறும்பாவே பேசிட்டு ஏடா கூடமாவே பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க உரையெல்லாம் கேளாதீங்க. ஆள் ஆமின், நம்ம பெருமானுக்கே ஆட்படுங்க. தா உனக்கே ஆட்பட்டோம், உனக்கே ஆளாகி நீ அல்லையே எனலாமே. அது மாதிரி ஆளாமின் மேவி தொண்டீர், நல்லா விரும்பி, மேவின விரும்பி தொண்டீர், தொண்டீர் இறைவனை வழிபடக்கூடிய தொண்டர்களே. என் தோழர் சுவாமி, என் தோல் வீசி நின்றாடும் பிரான் முக்கண்ணர் மூன்று கண்ணுடைய எம் ஈசர், எங்கும் நிறைஞ்சு இருக்கவர் தான் ஈசன்.
இறைவர் அவர்தான் இறைவர். இனிதமரும் கோவில், நம்ம மகிழ்ந்து அமரக்கூடிய அந்த கோவிலே செண்டாடு புனல் பொன்னி செழுமணிகள் வந்தலைக்கும் திரு ஐயாறே. பூக்கள்லாம் அந்த பந்து போல உருட்டி அந்த அப்படி இருக்கக்கூடிய புனல் எங்க பார்த்தாலும் அப்படியே மலர்களும் அப்படியே வந்து மிதந்து போகக்கூடிய மணிகள் எல்லாம் வந்து அழைக்கும், அப்படியே வந்து மோதி எல்லாம் முத்துமா மணியுமா கரை சேர்க்கும் திருவையாறே. அன்னமலி பொழில் புடை சூழ் ஐயாறு எம்பெருமானை. பதினோராவது பாட்டு பதிகம் நிறைவாகுது. அன்னங்களெல்லாம் அப்படியே வரும் காவிரியிலே. அப்படிப்பட்ட சோலை சூழ்ந்த ஐயாறு எம்பெருமான், எம்பெருமான் என் தந்தை என் தலைவன், அம் தன் காளி நல்ல குளிர்ச்சியான சீர்காழி, மன்னிய சீர் மறைநா மன்னிய சீர் மறைநாவன் நின்ற ஊர் பூசல் பரிவளையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். திருத்தொண்டர் தொகையில் இது அப்படியே எடுத்து எழுதி எழுதியிருக்கார் பாருங்க சேக்கிழார். இங்கதான் நம்ம தான் கண்டு ரசிக்கணும். அப்படியே சம்பந்த பெருமானுடைய சொல்ல பாருங்க. பித்தா பிறைசூடி இருதம் புலியூர்ல நம்ம ஞானசம்பந்தர் சொன்ன வார்த்தை தான் பித்தா பிறைசூடி அப்படியே போட்டிருக்கார். நிறைய இனியன், அதாவது நிறைய வார்த்தைகளை அள்ளி கொடுத்திருக்கார் சொல்லுகளை. அதான் மன்னிய சீர் மறைநாவன் வளர் ஞான சம்பந்தன். அது அதோட உடல வளர் அவருடைய வேத இதெல்லாம் முற்றுப்புள்ளி கிடையாதப்பா, அது என்றும் அளப்பரியது. அப்படிப்பட்ட ஒரு வளமை பொருந்திய நாவுக்கை உடைய மறை நாவன் வேத மொழியன் ஞானசம்பந்தன் மருவு பாடல், அவருடைய சிவபெருமானை போற்றி பாடிய பாடல். இன்னிசையால் இவை பத்தும், நல்ல இசை வைத்து பாடுங்க. அப்படிப்பட்ட இந்த பத்தையும் இசையுங்கால் பாடினீங்கன்னா ஈசனடி ஏத்துவார்கள். பா, அவங்கெல்லாம் சேர்ந்து எம்பெருமான் திருவடி ஏத்துனாங்கன்னா ஏத்துவார்கள். தன் இசையோடு அமருலகில், அப்படிப்பட்ட இசையோடு அமருலகில் அமரர்கள் எல்லாம் வாழக்கூடிய இந்திரபிரஸ்தத்திலே தவநெறி சென்று எய்துவர். வேண்டிக் கொள்வேன் தவநெறியேன்னு கேட்கிறார் சுந்தர் ரெண்டாவது பாட்டிலே. ஆக தவமே வடிவான சிவமே நமக்கு கிடைக்கும்னு சொல்லி தாழாதன்றேன்ற கொஞ்சம் கூட தாமதிக்காம கிடைக்கும், விரைந்து பெறுவீங்க அப்படின்னு சொல்லி இந்த பெருமானுடைய தவநெறி கிடைக்கும்னு சொல்லி அருமையான பதியத்தை திரு ஐயாறு அடித்தளமே அப்படின்னு சொல்லி அருமையாக முடிக்கிறார் திருவையாற்று பெருமான் திருவடிகள். ஆரூரா ஐயாரா ஆரூரா ஐயாரா ஆரூரா ஐயாரா.